தான் தோன்றித்தனமா நேற்று தினம் முதலமைச்சர் பேசியிருக்கார். எல்லா ஊர்லயும் போராட்டம் நடத்துனாங்க, ஒன்றிய அரசு பணம் கொடுக்கல. நான் ஏற்கனவே இது பற்றி எக்ஸ் வலைதளத்துல பதிவு போட்டிருக்கேன். ரயில்வேக்கு மட்டும் இந்த 25-26 தமிழ்நாட்டுக்கு 6,680 கோடி. அதே மாதிரியா ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் வந்து மெட்ராஸ்ல மெட்ரோ ரயில் செகண்ட் ஃபேஸ் எக்ஸ்பான்ஷனுக்கு இந்த ஆண்டுக்கு மட்டும் செலவு செய்ய 3,800 கோடி. இந்த மாதிரியா ஒரு ஒரு ஸ்கீமுக்கும் 14,000 கோடி அப்பார்ட் ஃப்ரம் ரயில்வே மத்திய அரசாங்கம் இந்த பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கி இருக்காங்க. ஆனா இவங்க வந்து முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற மாதிரியா ஒரு முதலமைச்சர் போய் பேசலாமா? சரி, உங்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் தெரிய வேண்டாமா? What is finance commission? ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் நினைச்சா கூட ஒரு மாநிலத்துக்கு நான் 10 கோடி கூட கொடுத்தேன், இன்னொரு மாநிலத்துக்கு 10 கோடி குறைச்சி கொடுத்தேன்னு கொடுக்க முடியாது. ஏன்னா நான் மக்களுக்கு புரியணும், ஊடக நண்பர்கள் மூலமாக தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஜிஎஸ்டி டேக்ஸ் கலெக்ட் பண்ணும் பொழுதே 50% டிஎன்ஜிஎஸ்டி, 50%னா சென்ட்ரல் ஜிஎஸ்டி. அப்போ அதில் 50% உங்களுக்கு கிடைச்சிருது. சரி, சென்ட்ரல் போலுக்கு வருதுல்ல அந்த 50%, அதுவும் டைரக்ட் டாக்ஸஸும், அந்த இன்கம்ல டிவல்யூஷன் ஆஃப் ரெவின்யூ அது காங்கிரஸ் திமுக கூட்டணி யூபிஏ ஆட்சியில் இருந்தவரை 32% 2004லேருந்து 2014 வரை அந்த டிவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூவை சென்டருக்கு வர்ற 50%ல் மாநிலங்களுக்கு நாம 42% டிவால்வ் பண்றோம். அப்படின்னா 50ல் 42ன்னு சொன்னீங்கன்னா 21. அப்போ டோட்டல்ல 71% ஸ்ட்ரைட்டாவே ஸ்டேட்டுக்கு கிடைச்சிருது. உங்களோட குவாரல்லாம் எதுல இருக்கு? மீதி இருக்கிற ஃபண்டு, மீதி இருக்கிற அந்த 29 நயா பைசா. நான் வந்து சில அடிப்படை பொருளாதார அறிவற்ற தற்பூரிகளுக்காக சொல்றேன். 29 நயா பைசா எங்களுக்கு கிடைக்கணும் இல்லை, சென்டருக்கு கிடைக்கிறது 21 நயா பைசா தான். ஏன்னா உங்களுக்கு 42%ல பாதி 21, முதல்ல எடுத்ததுமே 50%, 71% கொடுத்தது போக சென்டர் கிடைக்கிற 29 நயா பைசாவில் நாம சென்ட்ரல் கவர்மெண்ட் பாதுகாப்பு துறைக்கு, மத்திய அரசு ஊழியர்கள் இவங்களுக்கு கொடுக்குற சேலரி, பென்ஷன், அதே மாதிரியா அதர் சென்ட்ரல் சர்வீசஸ்க்கான செலவுகள், இதெல்லாம் போக மீதி இருப்பதையும் மத்திய அரசாங்கமோ நிதி அமைச்சரோ அவர்கள் இஷ்டத்துக்கு கொடுக்க முடியாது. சர்டன் யாட்ஸ்டிக் இருக்கு, பாப்புலேஷன், மற்ற டெவலப்மெண்ட் யார்ட் ஸ்டிக்ஸை வச்சு ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இத்தனை பர்சன்டேஜ்னு ஃபைனான்ஸ் கமிஷன் தான் ஃபிக்ஸ் பண்ணுது. இப்போ ரீசெண்டாக ஃபைனான்ஸ் கமிஷன் டீம் சென்னைக்கு வந்தாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நான் தான் போய் அதில் மாநிலத்துக்கான தேவை குறித்து மனு கொடுத்துருக்கேன். அதிலே நான் இந்த டெவல்யூஷன் ஆஃப் ரெவின்யூ 42% 50 ஆக்கணும்னு பாரதிய ஜனதா கட்சி, நான் வந்து பிரதிநிதி தான், ஐ ரெப்ரசன்டட் பிஜேபி. ஆனால் ஃபைனான்ஸ் கமிஷனில் பிஜேபியோட ரெக்கமெண்டேஷனு இந்த அடுத்த ஃபைனான்ஸ் கமிஷன் வருது 26லேருந்து, அதுக்கு 50% கொடுக்கணும்னு கேட்டிருக்கோம். ஆகவே மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகுதான் நீங்க கொடுத்து கொண்டிருந்த 32ஐ 42ஆ ஆக்கியிருக்கோம். அதுவரை நீங்க இவ்வளவு மாநில அதிகாரம் பற்றி பேசக்கூடிய ஒரு ஃபால்ஸ் பொலிட்டிக்கல் அவுட்ஃபிட் டிஎம்கே. நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்த்தா இருந்தீங்க டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையில, அப்ப கூட நீங்க கொடுத்தது 32, நாங்க அதை 42ஆ அக்செப்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்த ஃபைனான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன்ஸ் படி மத்திய அரசாங்கம் எந்த பாரபட்சம் இல்லாமல் according to the representation, according to the recommendations of finance commission, அந்த ஃபைனான்ஸ் கமிஷன்ல எல்லா மாநிலத்துக்கும் அவர்களுக்கு அவர்களுடைய கருத்தை ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுக்க ரைட் இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சரும் அந்த ஃபைனான்ஸ் கமிட்டி டீம்ல போய் கொடுத்துருக்கார். நாங்களும் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் இப்ப பாருங்க, நீங்க அடைந்தால் திராவிட நாடு இல்லைன்னா சுடுகாடுன்னாங்க. அந்த கோரிக்கை சுடுகாட்டுக்கு போயிடுச்சு, இவங்க யாரும் சுடுகாட்டு போக மாட்டேங்க. அவர் இப்ப சொல்றார், அப்பா மகனுக்கு கடனா கொடுக்கலாமா வட்டிக்கு அப்படின்னு கேட்கிறார். சென்ட்ரல் கவர்மெண்ட் கிராண்டுக்கு வட்டி கிடையாது, நீங்க அதுக்கு மேல வாங்குறது தான் கடன். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நீங்க பாருங்க, எல்லா மாநிலங்களிலும் மக்கள் நலத்திட்டங்கள், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் இருக்கு. ஆனால் இந்தியாவிலேயே மிக அதிகமாக கடன் வாங்கி இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அதுவும் நீங்க 2021 டிஎம்கே ஆட்சிக்கு வரும் பொழுது 4,33,000 கோடி இருந்த கடன் இப்ப 8,88,000 ஆயிருக்கு. இந்த மார்ச்சுக்குள்ள 9,33,000 கோடி கடன். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமடிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லா இருக்கும் பொல்லனாம் ஸ்டாலின் ஆட்சி. அதானே நடக்குது. தமிழ்நாடு இந்தியாவிலேயே கடனாளி மாநிலம். உத்தரப்பிரதேசம் நம்மளை போல 2.5-3 மடங்கு பாப்புலேஷன், அதை விட அதிக கடன் வாங்கியிருக்கு. அது உங்களுக்கு நீங்க கடன் வாங்கி கத்திரிக்காய் கறி பண்ணி சமைச்சு சாப்பிட்ற மாதிரியா இருக்கிற ஒரு மோசமான அரசாங்கம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக ஒரு மாநிலம் கடன் வாங்கினா ஆஸ் அ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் நான் சரிம்பேன். ஆனா நீங்க அதுக்காக இல்லை, ஒரு ஊதாரித்தனமான ஆட்சி, பொருளாதாரம் தெரியாத ஆட்சி. தமிழகத்தை நீங்க let us study the debt situation of Tamil Nadu. 2006 வரை மொத்த தமிழ்நாட்டோட கடன் 28,000 கோடி தான். நீங்க ஆரம்பிச்சு வச்சதுதான் இலவச ஸ்கீம். அதுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட கடன் மிக வேகமாக ஏறி போன நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு 3.5 வருஷம் முன்னாடி இருந்ததை போல ஜஸ்ட் டபுள் இன்னைக்கு தமிழ்நாடு கடனாளி ஆயிருக்கு. அதனால ஆடத் தெரியாதவள் அங்கன் கோணல்னு சொன்னது மாதிரியா நீங்க கூட்டம் போட்டு மத்திய சர்க்காரை வந்து